அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கிண்டல் செய்யக்கூடியவர்களை பார்க்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து, நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும், யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் 2, வசனம் 104. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் நாம் தூதரை பார்த்து இரண்டு அர்த்தம் கொடுக்கும் சொல்லாகிய ராயினா என்று சொல்லாதீர்கள். இதற்கு பதிலாக அன்புடன் நோக்குவீர்களாக என்னும் பொருளை தரும் சொல்லாகிய உள்ளுர்னா என்று கூறுங்கள். இன்னும் அவர் சொல்வதை கேளுங்கள். மேலும் நிராகரிப்பாளர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். நபி எப்படின்னு சொன்னால், டபுள் மீனிங்கில், உதாரணம், டபுள் மீனிங்கில் பேசாதீர்கள், நேர்மையாக பேசுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் அதை கேளுங்கள் அப்படிங்கிறத இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். உங்களையும் என்னையும் நேரான வழியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செலுத்துவானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆன்மீக முறையில் பாக்கியம் நிறைந்த ஜைத்தூன் எண்ணெய் மூட்டு வலிக்கு ஓதி கொடுக்கப்படும், ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.